மனிதர்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு தான் இருக்கும் அந்த மாதிரியான பல கண்டுபிடிப்புகள் தான் மனித இனத்தை அடுத்த கட்டத்திற்கு நகத்திட்டு போயிருக்கு அப்படி கண்டுபிடிக்கப்பட்டவைகள்ல பல கண்டுபிடிப்புகள் உலகையே மாற்றி இருக்க வேண்டியவை ஆனா சில காரணங்களால வெளி உலகுக்கு தெரியாமலேயே போன கண்டுபிடிப்புகள் நிறையவே இருக்கு அந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள்ல சிலவற்றை பத்தியும் அதை கண்டுபிடிச்சவங்களை பத்தியும் இந்த பார்க்கலாம் வாட்டர் கார் ஸ்டான்லி மேயர்னு ஒரு அமெரிக்கரால கண்டுபிடிக்கப்பட்டது வாட்டர் கார் நாம் அன்றாடம் பயன்படுத்துற தண்ணீர்ல இருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுப்பதன் மூலமா கிடைக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி இயங்கும் வகையில இந்த கார் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு இதை கண்டுபிடிச்ச ஸ்டான்லி மேயர் நாசாவோட ஜெமினி செயற்கைக்கோள் திட்டத்திலையும் நாசாவோட மற்ற சில ப்ராஜெக்ட்ஸ்லயும் ஒர்க் பண்ணிருப்பதா சொல்லப்படுது இந்த வாட்டர் கார் கண்டுபிடிப்புக்காக அமெரிக்காவின் ஹூ ஹூ ஆஃப் அமெரிக்கா சிறந்த கண்டுபிடிப்பாளருக்கான விருதையும் தந்துச்சு அது மட்டும் இல்லாம பல முறை இந்த காரை பத்தி டிவி ஷோக்கள்ல ஒளிபரப்பப்பட்டுச்சு ஸ்டான்லி மேயரோட கண்டுபிடிப்புக்காக கனடா இங்கிலாந்து ஸ்வீடன் போன்ற நாடுகள் உதவ முன்வந்த நிலையில இவரோட நிலைமை தலைகீழா மாற ஆரம்பிச்சது இவர் ஒரு பிராடுனும் இந்த கார் அப்படி எதுவும் வித்தியாசமானதா இல்லன்னு குற்றம் சுமத்த ஆரம்பிச்சாங்க அதைத் தொடர்ந்து பல எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள ஆரம்பிச்சாரு ஸ்டான்லி மேயர் இந்த வாட்டர் கார் கண்டுபிடிப்பு பல பில்லியன் டாலர்கள் மதிப்பு கொண்ட ஆயில் இண்டஸ்ட்ரியை அழிச்சிடுன்னு நினைச்ச பெரிய ஆயில் கம்பெனிஸ் தான் ஸ்டான்லி மேயர் மீது சுமத்தப்பட்ட அவதூறுகளுக்கு காரணம்னு பலரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருந்தப்போ மர்மமான முறையில ஸ்டான்லி மேயர் இறந்து போனாரு இவரை பத்தின போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல இவரு ஹை பிளட் பிரஷர் காரணமா தான் இறந்து போனதா தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு ஆனா அவருக்கு அப்படி எதுவும் இல்லைன்னு அவர் விஷம் கொடுத்துதான் கொலை செய்யப்பட்டார்னு அவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க ஸ்டான்லி மேயர் ஒரு பிராட் அவரோட கண்டுபிடிப்புகள் அப்படி எதுவும் வித்தியாசமா இல்லங்கிற மாதிரியான விமர்சனங்களை தவிர்த்துட்டு பார்க்கும்போது ஒருவேளை அவர் மட்டும் உண்மையா தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஒரு வாகனத்தை கண்டுபிடிச்சிருந்து அதை மட்டும் சந்தைப்படுத்தி இருந்தா இந்த உலகத்தோட மோட்டார் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம பெரும்பான்மையான விஷயங்கள் மாறி இருக்குங்கிறது மட்டும் உண்மை பிளாஸ்மா பேட்டரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரஷ்யாவை சேர்ந்த டிமிட்ரி பெட்ரோனோங்கிறவரால பிளாஸ்மா பேட்டரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இந்த பேட்டரியோட சிறப்பு அம்சம் என்னன்னா இந்த பேட்டரி மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஒரு முறை சார்ஜ் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் வரைக்கும் எந்த விதமான தடையும் இல்லாம இயங்கக்கூடியதா இருந்திருக்கு லிமிட்ரி பெட்ரோனோ கண்டுபிடிச்ச இந்த பிளாஸ்மா பேட்டரியை வச்சு தன்னோட இரண்டு பெட்ரூம் பிளாட்டுக்கு பவர் சப்ளை கொடுத்ததாகவும் சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அதன் பிறகு தன்னோட கண்டுபிடிப்பை ரஷ்யன் ஆர்மி அபிஷியல் கிட்ட காண்பித்து உதவி கேட்க போனப்போ ஆர்மி அபிஷியல்ஸ் இந்த பேட்டரிய ரஷ்யாவுக்கு மட்டும் பயன்படுத்துற மாதிரி இருந்தா ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க இந்த நிகழ்வு நடந்து சில நாட்கள் கழித்து மாஸ்கோல அவர் வழக்கமா போற காபி ஷாப்பான ரெட் ஸ்டேரனுக்கு போனவர் அதன் பிறகு திரும்பி வரவே இல்லைன்னு சொல்லப்படுது இதை நடந்து சில மாதங்கள் கழித்து வோல்கவன் நதிக்கரையில பினவா கண்டெடுக்கப்பட்டிருக்காரு டிமிட்ரி பெட்ரோனோ டிமிட்ரி பெட்ரோனோ பத்தின நிறைய விஷயங்கள் வெளியே தெரியல குறிப்பா அவரோட ஐடென்டிட்டி உட்பட ஒரு போட்டோ கூட கிடைக்காதது

அமெரிக்காவை சேர்ந்த கண்டுபிடிப்பாளரான டாம் ஓகுல் கார்கள்ல வழக்கமா பயன்படுத்தப்படுற கார்பரேட்டருக்கு மாற்றா புதிய கார்பரேட்டரை கண்டுபிடிச்சாரு இந்த கார்பரேட்டரோட சிறப்பு என்னன்னா இத கார்கள்ல பயன்படுத்துவதன் மூலமா ஒரு கலன் பெட்ரோல் அதாவது மூணரை லிட்டர் பெட்ரோலை பயன்படுத்தி கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு போக வைக்கும் திறன் கொண்ட கார்பரேட்டரை கண்டுபிடிச்சாரு டாம் ஓகுல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெறும் ஏழு லிட்டர் பெட்ரோலை பயன்படுத்தி கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர்கள் இவர் பயணம் செஞ்சது ஒரு மிக பெரும் நிகழ்வா பார்க்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மிகப்பெரிய அளவுக்கு புகழ் பெற்ற டாம் ஓகுல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மர்மமான முறையில இறந்து போனாரு இவரோட இறப்புக்கு காரணம் இவர் அதிக அளவுல எடுத்துக்கொண்ட போதை போதை மருந்துதான் ரிப்போர்ட் வெளியாச்சு அவரோட இறப்புக்கு பிறகு அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட கார்பரேட்டர் பயன்படுத்துவது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்து ஒரு காலத்துல அந்த கார்பரேட்டரோட பயன்பாடு முற்றிலுமா நிறுத்தப்பட்டுச்சு இந்த தகவலின் மூலம் பார்த்தா இவரும் கொலை செய்யப்பட்டிருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருப்பது மட்டும் உண்மை கேன்சர் கியூர் மனித இனத்தோட மிகப்பெரிய நோய்கள்ல இதுவும் ஒண்ணு இதற்கான மருத்துவம் மற்றும் ஆகும் செலவுகள் மிகப்பெரிய தான் இருக்கு அப்படி மிகப்பெரிய அளவுல பொருட்செலவு பண்ணாலும் இந்த நோய் முழுமையா குணமாகற வாய்ப்புகள் மிக மிக தான் இன்று வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு ஆனா இப்போ பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்க மருத்துவமுறைக்கு மாற்றா அதிக செலவில்லாம முழுமையா குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இதுவரைக்கும் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனா மாற்று மருத்துவ முறையின் மூலமா மிக எளிமையா கேன்சர் செலுத்த அழிக்க முடியுங்கிற பட்சத்துல பெரிய பெரிய பார்மா கம்பெனிஸ்க்கு டாலர்கள் நஷ்டமையும் இந்த காரணத்துக்காகவே அப்படிப்பட்ட மாற்று மருத்துவ முறைகள் கண்டுபிடிச்சாலும் உலகக்கு அறிமுகப்படுத்த கூடாதுங்கறதுல பார்மா கம்பெனிஸ் ரொம்பவே கவனமா இருக்காங்க இதனாலேயே பல சயின்டிஸ்ட அவங்க கொலையும் செஞ்சிருக்காங்க இதற்கு உதாரணமா சொல்ல போனா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல கேன்சருக்கு பியூர் கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்த பதினோரு டாக்டர்ஸ் மர்மமான தவறான கொல்லப்பட்டிருப்பது இய சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் ஆனா இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாத்தையும் தாண்டி பல விஞ்ஞானிகள் கேன்சர் நோய்க்கு ஒரு நிரந்தர எளிமையான தீர்வை கண்டுபிடிக்க இன்னமும் பாடுபட்டு இருக்காங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நிக்கோலா டெஸ்லாவின் கண்டுபிடிப்புகள் மனித வரலாற்றைய மாற்றி அமைச்சிருக்க வேண்டிய ஒரு விஞ்ஞானி நிக்கோலா டெஸ்லா ஆனா இவரோட கண்டுபிடிப்புகளாலேயே இவர் ஒதுக்கப்பட்டாருங்கிறதுதான் கசப்பான உண்மை ஏன்னா இவரோட கண்டுபிடிப்புகள் தனிநபர் லாபத்துக்காக செய்யாம ஒட்டுமொத்த மனித இனத்தோட வளர்ச்சிக்காக செஞ்சதே இதுக்கு காரணம்னு கூட சொல்லலாம் மிகப்பெரிய அறிவியல் வளர்ச்சி பெற்ற இந்த காலகட்டத்துல கூட கண்டுபிடிக்க முடியாத பல கண்டுபிடிப்புகளையும் அவர் அப்பவே கண்டுபிடிச்சாரு உதாரணமா சொல்ல போனா நியான் விளக்குகள் இண்டக்ஷன் மோட்டார்ஸ் ஆல்டர்னேட்டிங் கரண்ட் முதலியவற்ற சொல்லலாம் நிகோலா டெஸ்லா பல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்ய அதுல ஒண்ணுதான் வயர்லெஸ் கரண்ட் இந்த திட்டம் மட்டும் வெற்றி அடைஞ்சிருக்கும் பட்சத்துல இப்போ நாம வைஃபை யூஸ் பண்ற மாதிரி கரண்டையும் இருப்போம் அதுவும் இப்போ இருக்க மதிப்பை விடவும் மிக மிக குறைந்த விலையில கிட்டத்தட்ட ஃப்ரீயா யூஸ் பண்ற நிலைக்கு வந்திருக்கும் இந்த திட்டம் நிறைவேறினா கரண்ட் மூலமா சம்பாரிக்கிற பல மில்லியன் டாலர்கள் தடைபடும் டைரக்ட் கரண்ட் மேல இன்வெஸ்ட் பண்ண பல பணக்காரர்கள் நினைச்சாங்க அதுல முக்கியமானவர் பார்த்தா ஜே பி மார்கன் டெஸ்லாவோட இந்த கண்டுபிடிப்புக்கு முன்னாடி வரைக்கும் டெஸ்லாவுக்கு உதவி செஞ்சவங்களை ஆனா டெஸ்லாவோட வயர்லெஸ் கரண்ட் கண்டுபிடிப்புனால தனக்கு பெரும் அளவுல நஷ்டம் ஏற்படும் தெரிஞ்சுகிட்ட மார்கன் டெஸ்லா மேல இன்வெஸ்ட் பண்றத நிறுத்தினாரு அது மட்டும் இல்லாம டெஸ்லாவுக்கு இன்வெஸ்டர்ஸா இருந்த பலரையும் உதவி செய்வத நிறுத்த வச்சாரு இதனாலயே டெஸ்லாவால அந்த கண்டுபிடிப்பை பெரிய அளவுல கொண்டு போக முடியல இந்த கண்டுபிடிப்பு மட்டும் இல்லாம வெதர் கண்ட்ரோலிங் சிஸ்டம் உட்பட பலவற்றிற்கும் முறையான அங்கீகாரமும் முதலிடம் கிடைக்கும் தால நிக்கோலா டெஸ்லாவால பெரிய அளவுல சாதிக்க முடியல அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நியூயார்க்ல ஒரு ஹோட்டல் அறையில தனிமையில இறந்து போனாரு நிக்கோலா டெஸ்லா நிக்கோலா டெஸ்லாவை மட்டும் இந்த உலகம் நல்ல முறையில பயன்படுத்தி இருந்தா இன்றைக்கு இருக்கிற இந்த உலகம் கண்டிப்பா இந்த நிலையில இருக்காதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை